பயிற்சி கணக்கு 5இல் பின்வரும் மின்சுற்றில் 3 ஓம் மற்றும் 4 ஓம் மின்தடைகள் வழியாக பாயும் மின்னோட்டங்களை கண்டுபிடி. D1 மற்றும் D2 நல்லியல்பு டயோடு என கொள்க. சரி, இந்த ப்ராப்ளத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு டயோடு வந்து இருக்குது. ஒன்று வந்து D1 அப்படின்ற டயோடு, இன்னொன்று D2ன்ற டயோடு. என்ன கேட்டிருக்காங்க அந்த கொஷினில் அப்படின்னா, இந்த 3 ஓம் மின்தடையாகி இருக்குது பார்த்தீங்களா, இதன் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம், அதே மாதிரி 4 ஓம் மின்தடையின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ரெண்டு டயோடு இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு டயோடும் முன்னோக்கு சார்பில் இருக்கா பின்னோக்கு சார்பில் இருக்கா அப்படின்றத பார்ப்போம். இப்போது இந்த D1 diode எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுதான் பி வகை, கீழே உள்ளது வந்து என் வகை. அதே மாதிரி D2 டயோடில் கீழே உள்ளது வந்து பி வகை குறைக்கடத்தி, மேலே உள்ளது வந்து என் வகை குறைக்கடத்தி. சரி, இப்போ இந்த D1 diode வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பேட்டரி வந்து இருக்குது. பேட்டரினுடைய ப்ளஸ் எடுத்துகிட்டு போய் பி வகையோட கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த டயோடு D1 வந்து முன்னோக்கு சார்பில் வந்து இருக்குது. ஒரு டயோடு முன்னோக்கு சார்பில் இருந்தது அப்படின்னா அதன் வழியாக மின்னோட்டம் என்ன செய்யும் அப்படின்னா பாயும். இப்போது இந்த 4 ஓம் மின்தடையின் வழியாக மின்னோட்டம் வந்து பாயும். இதை நம்ம கால்குலேட் பண்ணலாம். எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, I 4 ஓம், அதாவது 4 ஓம் மின்தடையின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த டயோடு D2 வந்து பாருங்கள், பேட்டரினுடைய ப்ளஸ் எடுத்துகிட்டு போய் என்ன செஞ்சுருக்காங்க, D2 டயோடைய என் வகையோடு இணைச்சிருக்கிறாங்க. இப்போது இந்த D2 diode வந்து பின்னோக்கு சார்பில் வந்து இருக்குது. பின்னோக்கு சார்பில் இருந்தது அப்படின்னா இதன் வழியாக எந்த மின்னோட்டமும் பாயாது. அப்போது இந்த 3 ஓம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது 3 ஓம் மின்தடையின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் எப்படி இருக்குன்னா ஜீரோவாக இருக்கும். இதையும் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதான் கேட்டிருக்காங்க. இது வந்து 0 ஓமாக இருக்குது, 0 ஆம்பியர் கரண்ட்டாக வந்து இருக்கும். சரி, இப்போ 4 ஓம் மின்தடையின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் என்னன்றதை நம்ம இப்போ கால்குலேட் பண்ணுவோம். அப்போ I 4 ஓம். இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, I is equal to V by R, அந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். V by R. சரி, இதில் இருக்கக்கூடிய மொத்த மின்னழுத்த வேறுபாடு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு பேட்டரி தான் இருக்குது, அதாவது 12 வோல்ட் பேட்டரி. சரி, R எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 ஓம் மின்தடையாக்கி இருக்குது, இங்கே ஒரு 4 ஓம் மின்தடையாக்கி வந்துருக்கு. ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 6 ஓம். ஸோ இதை இப்போ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 ஆம்பியர் மின்னோட்டம். அப்போது 4 ஓம் மின்தடையின் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், 2 ஆம்பியர் மின்னோட்டமாக இருக்குது. ரொம்ப ஈஸியான கணக்கு மாணவர்களே.